ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அட்டிகை கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எக்ஸ்க்ளூசிவாக அட்டிகை மட்டும் பார்க்க போகிறோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் வர்ற மாதிரியே இருக்க போகுது. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இங்கே போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ நம்ம லைவ்லாம் போட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவ்ல நிறைய டிஸ்கவுண்ட் அண்ட் ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னங்கிறத பார்த்துட்டு கலெக்ஷன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ எயிட்டீன் இன்ச்சஸ் வரக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டில் நாங்கள் கொடுக்குற இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன், ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வர்த்துள்ள ஒரு சூப்பரான டாலர் செயின் தான் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட்டு. ஸோ நிறைய பேருக்கு கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக நாங்கள் சொல்லிக்கிறோம். லைக் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணணுங்க. ஸோ என்ன மாதிரி நீங்கள் கலெக்ஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி என்ன மாதிரி கமெண்ட் வேணால் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். அண்ட் லைக் நம்பர் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட் நம்ம கொடுத்துருவோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா த ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அட்டிகைங்க. ஸோ இந்த அட்டிகைக்கு உங்களுக்கு கம்மல் வந்துடும். ஸோ இந்த கம்மலுமே பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் நீங்கள் தனியாக வாங்கினீங்கனாலே நியர்லி உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வருங்க. ஸோ இந்த அட்டிகையோடு சேர்த்தே இன்றைக்கி வருது. புஷ்ப இதுக்கு வந்து உங்களுக்கு திருகிற திருகாணி டைப் தான் கொடுத்துருக்கோம். கோல்டில் வர மாதிரியே தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு பாரம்பரியமான லுக் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரூபி ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு மல்டி கலர் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் ஃபுல் ஒயிட் வந்து இப்போ சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. So in case full white வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். அண்டு இந்த அட்டிகையில் ஒரு சூப்பர் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு அன்கட் ஸ்டோன் அண்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வராமல் ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு சைடில் வந்துட்டு பேக் செயின் சாரி இந்த பேக் செயின் வந்து யூஸ்வலாக நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குவோம். பட் இந்த இன்றைக்கி காமிக்கிற அட்டிகை எல்லாத்துக்குமே நாங்கள் பேக் செயின் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ்க்குள்ளே நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் தமிழ்நாடுக்கு. ஸோ இந்த ப்ரை இந்த அட்டிகையோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் ஃபோனில் காமிக்கிறதை விடவே நேரில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே அவ்வளோ கிளிட்டரிங்காக அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் வெயிலெல்லாம் போட்டு போகும்போது நல்ல ஒரு பார்வையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்ததுமே ஒரு சூப்பரான அட்டிகைங்க. இந்த அட்டிகையுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். ஸோ இதே பேட்டர்னில் நம்ம நிறைய அட்டிகை போட்டிருப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அட்டிகை. இது வந்து நியூ லான்ச்சிங்க. இது வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சைடில் உங்களுக்கு பின்னல் ஃப்ளார் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஃபுல் மல்டி கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வர்ற மாதிரியே அந்த க்ளோஸ்டு பேட்டர்னில் பட் தங்கத்தில் வர மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸோ பின்னல் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு அப்படியே கோல்டில் வர்ற மாதிரியே தான் இருக்கும். நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது தங்கம் இல்லை அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு அந்த ஒர்க் ஃபினிஷிங் அவ்வளோ நீட்டாக கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா கழுத்து பெருசாக இருக்கிறவங்க கூட வந்துட்டு தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து யங்ஸ்டர்ஸ் கூட வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான அட்டிகைங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லாம் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அட்டிகை வந்து கண்டிப்பாக வாங்கிக்கிறாங்க. பட் ஒரு சிலருக்கு வந்துட்டு லைக் ரொம்ப கிராண்டாக வேண்டாம், பாட்டி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அட்டிகை வந்து நல்ல ட்ரெடிஷ்னலான லுக்லேயும் நல்ல ட்ரெண்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அந்த ட்ரெடிஷ்னல் எங்கேயுமே குறையாது. பட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாகவும் ரொம்பவே நீட்டாகவும் இருக்குது. இதுக்குமே உங்களுக்கு பேக் செயின் வந்துடும். இது மல்டி கலரில் வந்துட்டு உங்களுக்கு பென்டென்ட் வந்துடுது. ஃபோர் நைன்ட்டி நைன் மட்டும்தாங்க. சீரியஸாக வர்த்தியாக இருக்கும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவீங்க. வெறும் நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. So just four double nine வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே நல்ல ஒரு கிராண்டான அட்டிகை. இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது ஃபுல் ஒயிட் ஸ்டோனுங்க. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு அட்டிகையில் ஒயிட் ஸ்டோன் கிடைக்கிறது நிஜமாகவே ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கிடச்சிருக்கு. அண்ட் இதில் லீஃப் பேட்டர்ன் அவ்வளோ அழகாக இருக்குங்க. உருவங்கள் எதுவுமே நம்ம இன்றைக்கி காமிச்ச அட்டிகை எதுவுமே உருவங்கள் இல்லாத ஒரு பேட்டர்ன். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா உருவங்கள் எதுவுமே இல்லை, லீஃப் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னில் சைடில் உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்னில் வரக்கூடிய பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வேர் பண்ணால் நல்ல கிராண்டான லுக் கிடைக்கும். அண்டு கோல்டு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு பேக் சைட் செமி க்ளோஸ்டாக அந்த தங்கத்தில் வர்ற மாதிரியே இருக்கும் பாருங்கள். நார்மலாக உங்களுக்கு இருக்கிறதுக்கும் இந்த ஒரு பேக் சைடு செமி க்ளோஸ்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. அட்டிகையோட ப்ரைஸ் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணால் ஒரு கோல்டு ஃபினிஷிங் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது செலிப்ரிட்டிஸ்லாம் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு அட்டிகைங்க. ஸோ இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வேர் பண்ணி போட்டிருப்பாங்க. ஈவன் மூவிஸ்லேயுமே நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அட்டிகை. பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ராயல் அண்ட் ரிச்சாக இருக்கும். முன்னாடி வந்தது சேம் பேட்டர்ன் தான், பட் அது வந்து லீஃப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மேங்கோ பேட்டர்னில் மல்டி கலரில் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்னில் வித் பேக் செயினோட வந்துடும்.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்குறோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்பவே ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய பால் பேட்டர்ன் அட்டிகை. பால் பேட்டர்னில் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேர் பண்ணிக்கும் போது நல்ல ஒரு பாரம்பரியமான லுக் இருக்கும். ந நம்ம பெரியவங்களுக்குலாம் வந்து வேர் பண்ணும்போது நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு அந்த பாரம்பரியமான லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் பால் முகப்பு செயின் போட்டு இது போட்டாங்கன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்ட், பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு. அண்ட் உங்களுக்கு வந்து பேக் செயினோட வந்துருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரூபி ஒயிட் காம்பினேஷனில் நாங்கள் காமிச்சிருக்கோம். இதுலேயுமே மல்டி கலர் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். நம்ம இன்றைக்கி காமிச்சது எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியமில் வரக்கூடிய குவாலிட்டி தான். ஐம்பொன்னில் சூப்பரான ஒரு குவாலிட்டியில் காமிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி காமிச்ச எல்லாமே உங்களுக்கு கேரண்டீட் ஐட்டம்ங்க. ஒன் இயர் ஒன் இயர் வரைக்கும் உங்களுக்கு கேரண்டி வந்துடும். அதுக்கு மேலேயுமே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நம்மக்கிட்ட சஜஷன் சொல்லியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் வந்து யூஸ் பண்ணவங்க வந்து சொல்லியிருக்காங்க ஃபீட்பேக்காக. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் சேஃப்டியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா லாங் லைஃப் வருங்க. ஸோ சேம் பேட்டர்னில் இந்த முகப்பு அட்டிகையுமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்துட்டு ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த அட்டிகை வந்து எப்பயுமே வந்து டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. இது உங்களுக்கு மல்டி கலரில் கிடச்சிருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு பேக் சைட் க்ளோஸ்டு அண்ட் சைடில் பால்ஸ் வர மாதிரியான அட்டிகையில் இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அட்டிகை. எப்போ வந்து லான்ச் ஆனதோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே இது வந்து ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு அட்டிகை. இது வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். இதுக்கு வந்து உங்களுக்கு பேக் செயின் எல்லாத்துக்குமே வந்து பேக் செயின் வந்துருங்க. பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரியே தான் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. பார்க்க ரொம்ப ரிச் அண்ட் லுக்கியாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாரம்பரியமான லுக். இன்றைக்கி காமிச்ச அட்டிகை எல்லாமே வந்துட்டு அந்த ட்ரெடிஷ்னல் லுக்கை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறோம். So thank you so much. அடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.